யாழினி அவர்கள். ஆ. நீங்க வர வேண்டாம், நான் கீழே வரேன்னு அண்ணன் சொல்றாரு, அங்கே இருங்கம்மா. கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட மாணவி யாழினி அவர்களுக்கு அவர் இருக்கும் இடத்திற்கே சென்று பொன்னாடை போர்த்தி பரிசு தருகிறார் வெற்றி தலைவர் அவர்கள். அவரை தொடர்ந்து திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த எம் சஞ்சய் மல்லையா. சஞ்சய் மல்லையா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவரை தொடர்ந்து சென்னை தெற்கு மாவட்டத்தை சார்ந்த கஜஸ்ரீ பாலா அவர்களுக்கு குரு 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 அரியலூர் லிஸ்ட் வேணும். ம். இந்த செல்வங்கள், இந்த சக்கர நாற்காலி உலக சக்கரத்தையே மாற்றும் நாற்காலியாக மாறும் என்பதை நம் கரவொலி அவர்களுக்கு நம்பிக்கையாக தரட்டும். நம் தலைவர் அதை பரிசாக தந்திருக்கிறார்.